இந்த குண்டூசிகளை ஒரு அட்டையில பதித்த அந்த குண்டூசிகள் மேல நூல் சுற்றி ஓவியம் வரைவார்கள். இது வெளிநாட்டுல ரொம்ப பிரபலமான ஒரு ஓவிய முறை. அந்த குண்டூசிகள் எவ்வளவு தூரத்துல அடிக்கப்படுதோ அதை சார்ந்து அந்த ஓவியத்தினுடைய தன்மை அமையும். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கைன்ற ஓவியத்துல இந்த ஒவ்வொரு சத்தியத்தை பற்றி நாம வைத்திருக்கிற ஒரு கருத்து தான் அந்த ஒவ்வொரு குண்டூசியும். குண்டூசிகள் மேல கலர் நூல்களை சுற்றி, பல வண்ண நூல்களை சுற்றி வரைகின்ற ஓவியம் மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை. மரணத்தை பற்றி நீங்க வச்சிருக்கிற கருத்து, வாழ்க்கையை பற்றி நீங்க வச்சிருக்கிற தெளிவு, பாவம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிற சத்தியம், புண்ணியம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிற சத்தியம், இது எல்லாம் தான் உங்களுக்குள் செருகப்பட்டிருக்கும் குண்டூசிகள். அதன் மீது சுற்றப்படும் வண்ண நூல்கள் தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள். அந்த குண்டூசிகள் சரியாக பொருத்தப்பட்டால் மட்டும்தான் அதன் மேல் ஓடுகின்ற வண்ண நூல்கள் ஓவியத்தை உருவாக்கும், காவியத்தை உருவாக்கும். பிரபஞ்சத்தின் விதியின் சத்தியங்களை உணர்ந்தவன் எந்த துறையில் தன்னுடைய கவனத்தை செலுத்தினாலும், ஆன்மீகமாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், கலையாகட்டும், பண்பாடாகட்டும், மருத்துவமாகட்டும், அரசியலாகட்டும், அல்லது கட்டமைப்பு துறையாகட்டும், எந்த துறையிலே கவனத்தை செலுத்தினாலும் மிக உயர்ந்த சிகரத்தை, மிக உயர்ந்த சாதனைகளை, தனித்தன்மை பொருந்திய சாதனைகளை வெளிப்படுத்துகிறான். அதனால் அடிப்படையாக பிரபஞ்சத்தின் விதிகளை, பிரபஞ்ச விதிகளின் சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மனிதனுக்குமான கடமை.